இன்றைக்கி நம்ம சூரிய லிங்கேஸ்வரர் கோயிலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது தாங்க கோயிலோட முன்பகுதி. முன்பகுதியில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா காலபைரவர் சிலை இருக்குது. நீங்கள் காலபைரவ சாமியை பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனீங்கன்னா கோயிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி, அதாவது sivalingam த்தை பற்றியும் முனிவரை பற்றியும் ஃபோட்டோக்கள் மூலம் டீட்டெயிலாக காமிச்சிருக்காங்க. அதை ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் பொறுமையாக காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா அப்படியே திரும்பினீங்க அப்படின்னா நந்தி சிலை பாருங்கள், அற்புதமாக இருக்குது. அதை ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான், குரு பகவான், சனி பகவான் இப்படி ஒன்பது நவகிரகங்கள் இருக்குது. அதையும் பாருங்கள். இப்போ நம்ம சூரிய லிங்கேஸ்வரர் ஆலயத்துக்குள்ளே போக பாருங்கள். உள்ளே பாருங்கள், ரொம்ப வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக காமாக அமைதியாக இருக்குது. நீங்கள் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுமே ரைட் சைடில் ஸ்ரீ கற்பகாம்பாள் சிலை பாருங்கள், ரொம்ப அற்புதமாக வச்சுருக்காங்க. நீங்கள் ரைட் சைடில் சுற்றி பார்த்துட்டு லெஃப்ட் சைடில் வரும்போது இங்கே பாருங்கள், ஐந்து அற்புதமான சிலைகள் வச்சுருக்காங்க. சோழக்கியர், திருநாவுக்கரசர், அப்பரர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இப்படின்னு ஒரு ஐந்து சிலைகள் அற்புதமாக இருக்குது.
நீங்கள் உள்ள கோயிலுக்குள்ளே sivan ஐ வழிபட்டுட்டு அப்படியே கோயிலிருந்து வெளியே வரும்போது இங்கே பாருங்கள், சுற்றி உள்ள இடங்கள் ரொம்ப அழகாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் பாருங்கள், முன்னாடி குட்டியாக அழகாக ஒரு சுவாமி சிலை இருக்குது. அதே பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி பாருங்கள், ஒரு ஆஞ்சநேயர் சிலையும் அற்புதமாக வச்சுருக்காங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பின்னாடி பாருங்கள், பின்னாடி ஒரு சாமி சிலை இருக்குது. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு பெருமாள் சிலை ஒன்று வச்சுருக்காங்க. இந்த நம்ம இந்த சிலை பாருங்கள், இந்த சிலையை நம்ம பார்த்துட்டு ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. அங்கே என்ன சுவாமி இருக்குதுன்னு நம்ம போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் வந்து சுற்றி க்ரீனாகவே இருக்குது பார்க்க எங்கே பார்த்தாலும். இங்கே இடைக்காடர் சித்தர் சிலை தாங்க இருக்குது. இந்த சிலைக்கு முன்னாடி ஒரு குகையில் ஒரு சித்தர் சுவாமி இருக்குது. அதையும் பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இந்த குகைக்குள்ளே அகத்தியர் சித்தர் இருக்கார். ஒரு மூணு பாறைக்குள்ளே இந்த சுவாமி இருக்குது. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட சூரியநாராயணன் கோயிலை ஒரு முறை கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இங்கே சுற்றி ரொம்ப பசுமையாக ரொம்ப அழகாகவே இருக்குது. இங்கே நிறைய சிலைகள் வச்சுருக்காங்க. பார்க்க வந்து ரொம்ப அற்புதமான காட்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலை சுற்றி ஃபாரஸ்ட் ஏரியான்றதுனால சுற்றி எங்கே பார்த்தாலும் மயில் கூட்டம் நிறைய இருக்குங்க. குரங்குகள் நிறைய இருக்குது. காடை இந்த மாதிரி நிறைய விலங்குகள் வந்து சுற்றிட்டுருக்கு. அதை நம்ம பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு மலை இருக்குங்க. மலையில் வந்து ஒரு Sivan கோயில் அமைச்சிருக்காங்க. அந்த Sivan கோயிலை பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அந்த Sivan கோயில் உச்சியிலேருந்து பக்கத்துள்ள கிராமங்கள் வந்து பார்த்தோன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அந்த நான் வீடியோவில் வந்து நான் தெளிவாக காமிச்சிருக்கேன், பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க.
சுவாமிக்கு பால் அபிஷேகம் பண்ண இங்கே வந்து மாடுகள் நிறையா வளர்த்திட்டு இருக்காங்க. கன்றுக்குட்டிலாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் இங்கே நிறையா பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்களோட இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு இந்த இடம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இதுதாங்க நான் சொன்னேன்ல, மலையில் ஒரு Sivan கோயில். அந்த Sivan கோயிலுக்கு போகிற பாதை தாங்க இது. நான் போயிட்டுருக்கும்போது பாருங்கள், உங்கள் ஒரு மயில் பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு வீடியோவில்? மயில் ரொம்ப அழகாகவே இருக்குது. அப்படியே மயிலை பார்த்துட்டு வாங்க, அப்படியே மலை ஏறுவோம். மலை ஏறும்போது கண்டிப்பாக செருப்பு எதுவும் அணியாதீங்க. ஏன்னா வந்து பாறை ரொம்ப வழுக்கும் தன்மையாக இருக்குது. ஏறும்போது பார்த்து கவனமாக ரொம்ப ஜாக்கிரதையாக ஏறுங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு போகும்போது கையை பிடிச்சி கவனமாக கூட்டிகிட்டு போங்க. அவ்வளோதாங்க, மலை மேலே இருக்கிற சிவனை பார்க்க வந்தாச்சு. மேலே பார்க்க Sivan சிலை வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. அப்படி சிவனை வந்து தரிசிச்சுட்டு சுற்றி உள்ள அழகை நீங்கள் மேலேருந்து ரசிக்கலாம். ஃபோட்டோஸ்லாம் எடுக்க ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இடம். கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு, சூரியலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா மேலே மலையில் இருக்கிற sivalingam பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மலை ஏறத்துக்கு ஒரு சிலர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இந்த கோயிலை பார்க்க மிஸ் பண்ணிடுறீங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்தையும் நீங்கள் ஒரு முறை வந்து பாருங்கள். நீங்கள் மலை ஏறி சுற்றியுள்ள அழகை ரசிக்கும் போது அங்கே இருக்கிற மலை பாருங்கள், நந்தி வடிவத்தில் இருக்கும். இந்த மாதிரி பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா Tamil R B zero two nine சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த குளத்துலேருந்து தாங்க அபிஷேகம் பண்ண நீர் இந்த குளத்துலேருந்து தாங்க எடுக்கிறாங்க. குடிக்கிறதுக்கு இப்படி எல்லாத்துக்கும் இந்த குளத்துலேருந்து தாங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
சேலத்திலிருந்து நாமக்கல் போகிற வழியில் ஒரு ஆறாவது கிலோமீட்டரில் மேலே மலை மேலே nandhi malaiங்கிற மலை மேலே இருக்குதுங்கய்யா. இது வந்து சித்தர்கள் வழிபட்ட தலம். இந்த இடம் வந்து இடைக்காடார் சித்தர் வந்து வழிபட்டது மாதிரி ஒரு செவி வழி செய்தி. இங்கே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து ஒரு ஓலை குடிசையில் தான் இருந்தார். இப்போ சமீபத்தில் தான் ஒரு இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி திருப்பணி நடைபெற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இங்கே இறைவன் வந்து சூரியலிங்கேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு திருநாமத்தில் எழுந்தருளியிருக்கிறாரு. மற்றபடி அம்பாள் கற்பகாம்பாள், பக்கத்தில் பெருமாள் ஆலயமும் இங்கே இருக்குது. இங்கே சூரியலிங்கேஸ்வரரை ஒவ்வொரு பிரதோஷ காலம் மிக சிறப்பான வழிபாடு அன்னதானம் நடைபெறுகிறது. சூரியலிங்கேஸ்வரர் பெருமானை வழிபடுறதுனால குழந்தை பாக்கியம், திருமண தடையெல்லாம் நீங்குது. அதனால் நிறைய பேர் இந்த குழந்தை பாக்கியத்துக்கும் திருமண தடத்துக்கும் இங்கே நிறைய வந்து பெருமான்கிட்ட விண்ணப்பம் வச்சு நிறையா வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி நந்தி மிகப்பெரிய நந்தி, ஆஜானு பகவான் நந்தி பெருசாக இருப்பார். அதனால் பிரதோஷ வழிபாட்டுக்கு மக்கள் நிறைய திரளாக வராங்க. அன்னதானம் நடைபெ அண்ணா ஒவ்வொரு பிரதோஷமும் அன்னதானம் நடைபெறுது. இந்த ஆலயத்தில் இறைவனுக்கு மேற்கு பா கிழக்கு பாகத்தில் ஆறுமுக சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர் இங்கே ஜீவசமாதியாக இருக்கிறாரு. அந்த சித்தருக்கு சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு, பௌர்ணமிக்கு அன்னைக்கு வழிபாடு ரெண்டு சிறப்பாக நடைபெற்று அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆறுமுக சித்தருக்கு வழிபாட்டுக்கும் நிறைய அவருடைய சீடர்கள்லாம் இருக்காங்க. அவருடைய பக்த கோடிகள்லாம் நிறைய வந்து அவருக்கு ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் சிறப்பு வழிபாடு செய்கிறாங்க. ஆறுமுக சித்தர் வழிபாடு செய்கிறதுனால நிறைய நன்மைகளும் அவர் அவருடைய ஜீவசமாதியில் வந்து தியானம் பண்ணால் நிறையா பக்தர்களுக்கு குழந்தை பேர்கள் கிடைக்கிறத நம்பிக்கை நிறைய இருக்குது. அதனால் அவரை தேடி நிறையா வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு, அஷ்டமி வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு மிக சிறப்பாக நடைபெறுது. அதனால் நீங்களும் வந்து பெருமானை வழிபட்டு நல்ல வாழ்க்கையை பயனுள்ளதாக ஆக்கிக்கிறது ஆக்கிக்கணும்னு சொல்லி உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி. சிவாய. திருச்சி.